இந்திய தேசத்திற்கு கிறிஸ்தவ மிஷனரிகள் வந்து செய்த தொண்டு அளப்பற்றது. ஏராள நன்மைகள், ஏராள தியாகங்கள். சார்லஸ் மீட் என்று சொல்லி இங்கிலாந்து தேசத்திலிருந்து அவரை மீட் ஐயர் என்று சொல்லுவார்கள். இங்கிலாந்து தேசத்தில் இருந்து லண்டன் மிஷன் சொசைட்டினாலே ரிங்கல் தொபையினுடைய மிஷனரி வாரிசாக சார்லஸ் மீட் என்கிற மிஷனரி அனுப்பப்படுகிறார். அவர் இந்தியாவுக்கு வந்த பொழுது அப்பொழுது திருவிதாங்கூர் சமஸ்தானம், அந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்திற்கு சார்லஸ் மீட் வந்த பொழுது அவர் கண்ட காரியமெல்லாம் பெண்கள் இடுப்புக்கு மேலே ஆடை அணியக்கூடாது, பெண்கள் இடுப்புக்கு மேலே ஆடை அணிகிற உரிமை அன்றைக்கு அவர்களுக்கு மறுக்கப்பட்டது. சார்லஸ் மீட் பெண்களை பார்த்து சொன்னார், நீங்கள் ஆடை அணியுங்கள். உடனே எல்லா பெண்களும் ஆடை அணிந்தார்கள். ஒரு பெரிய கலவரமே ஏற்பட்டது இரணியல் கல்குளம் போன்ற பகுதிகளிலே. உடனே சார்லஸ் மீட் அன்றைக்கு இருந்த ஆங்கிலேய தளபதி கார்னல் நேவாலுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார் இந்த கலவரத்தை குறித்து. உடனே இந்த ஆங்கில தளபதி கார்னல் நேவல் பத்மநாபபுரம் என்கிற ஊரில் இருக்கிற நீதிமன்ற விசாரணைக்கு உத்தரவிடுகிறார். பல பிரச்சனைகள், பல எதிர்ப்புகள், பல போராட்டங்களை சந்தித்து 1859வது ஆண்டு பெண்கள் இடுப்புக்கு மேலே துணி அணிந்து கொள்ளலாம், ஆடை அணிந்து கொள்ளலாம் என்கிற உரிமை அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதற்கு அடிப்படை காரணமே இங்கிலாந்து தேசத்திலிருந்து இந்தியாவிற்கு வந்த சார்லஸ் மீட் என்கிற மிஷனரியே. எனக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள். அதில் மூத்த பெண் குழந்தைக்கு இந்த மீட் ஐயருடைய பெயரைத்தான் நான் என்னுடைய மூத்த குழந்தைக்கு வைத்திருக்கிறேன், பிளாச் மீட் என்று சொல்லி. ஏனென்றால் பெண்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்க வேண்டும் இந்த சார்லஸ் மீட்டை குறித்து. இன்னைக்கு பெண்களுக்கு சினிமா நடிகர்கள் பேர் தெரியும், ஃபேமஸ் சினிமா நடிகைகளுடைய பேரை சொல்லுவோம். ஆனால் வெளிநாட்டிலிருந்து வந்து பெண்கள் இடுப்புக்கு மேலே ஆடை அணிய வேண்டும் என்று போராடின சார்லஸ் மீட்டை எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும்? வில்லியம் கேரி இங்கிலாந்திலிருந்து வந்தார். அவர் வந்தபோதும் இந்தியாவிலே கண்ட காரியமெல்லாம் சதி என்று சொல்லுகிற உடன்கட்டை ஏறுதல். கணவன் செத்துவிட்டால் மனைவியும் அவனோடு கூட தீயில விழுந்து விட வேண்டும். ஒரு சிலர் வாலண்டியா விழுந்தாங்க, ஒரு சிலர் கட்டாயப்படுத்தி இழுத்து கொண்டு போய் கணவனோடு கூட தீயிலே போடப்பட்டார்கள். தமிழ் புறநானூற்று பாடலிலேயும் பூத பாண்டிய தேவி என்று சொல்லுகிற ஒரு பெண் தன்னுடைய கணவனோடு கூட உடன்கட்டை ஏறின காரியம் தமிழ் இலக்கியத்திலே இருக்குது. மகாபாரதம் ஆதிவர்மம் முதல் அத்தியாயம் 125 126 பாண்டு மகாராஜா என்கிற ஒரு ராஜாவுடைய மனைவி மாதிரி அவனோடு கூட சேர்ந்து உடன்கட்டை ஏறினாள். புராண கதையெல்லாம் சொல்லி இந்தியாவிலே ஆதிக்க சக்திகள், சத்துருவனுடைய சக்திகள் இதே போலதான் கணவன் இறந்து விட்டால் நீங்களும் உடன்கட்டை ஏற வேண்டும், அப்பொழுதுதான் கணவனோடு கூட சேர்ந்து நீங்களும் சொர்க்கத்துக்கு போவீங்கன்னு கட்டுக்கதை கட்டி அநேக பெண்களை கொடுமைப்படுத்தி உடன்கட்டை ஏற செய்தார்கள். இதை கண்ட வில்லியம் கேரி இதற்கு எதிராக போராடினார். இதுதான் இந்திய தேசத்துடைய வரலாறு. அந்த போராட்டத்தின் காரணமாகத்தான் சதி என்று சொல்லுகிற உடன்கட்டை ஏறுதல் பழக்கம் நிறுத்தப்பட்டது. தாமஸ் ராக்லாண்ட் அவர் இங்கிலாந்திலிருந்து வந்தார். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலே கணித பட்டம் பெற்று அதே கல்லூரியிலே ஆசிரியராக பணி செய்து கொண்டிருந்த அவர் தன்னுடைய வேலையை துறந்து இந்தியாவிற்கு மிஷினரியா வந்தார். சிவகாசி ராஜபாளையம் பகுதியில் ஊழியம் செய்தார். அந்த சிவகாசி ராஜபாளையம் பகுதிக்கு அவர் வந்த போது அங்கே கண்ட காரியமெல்லாம் ஜாதியின் பெயரால் நிலத்தை உழுவதற்கு ஒரு பக்கத்திலே காளை மாட்டையும் இன்னொரு பக்கத்திலே ஒரு பெண்ணையும் ஆதிக்க சாதியினர் ஜாதியினுடைய கொடுமையினாலே கொடுமை செய்தார்கள். இதை பார்த்த தாமஸ் ராக்லாண்ட் அதற்கு எதிராக குரல் கொடுத்தார், போராடினார். அதன் விளைவாக அவர் ஆதிக்க சாதியினரால் எதிர்க்கப்பட்டார். கல்லறிந்தார்கள் அவரை. சாதாரண சிறு பையனும் அவர் மீது கல்லறிந்தான். தொப்பியில கூழு வாங்கி குடிச்சிட்டு ஊழியம் பண்ணாரு. 43 வயசுங்க. ரத்த வாந்தி எடுத்து காச நோய் பாதிப்பாகி மரித்து போனார். பெரிய குடும்பத்திலிருந்து, பாரம்பரிய குடும்பத்திலிருந்து இங்கிலாந்திலிருந்து இந்தியாவுக்கு வந்து சொந்த ஊருக்கு திரும்பாம சிவகாசிலே மரித்து போனார். இன்றைக்கு ராக்லாண்ட் மெமோரியல் சர்ச் அங்கே இருக்கிறதை பார்க்கலாம். ஏமி கார்மைக்கல் அயர்லாந்திலிருந்து இந்தியாவுக்கு வந்தாங்க. அவங்க வந்த போது இந்தியாவில கண்ட காரியமெல்லாம் தேவதாசி முறை. சிறு பெண்களை அங்கே கோவிலுக்கு விட்டு விடுவார்கள். கோவிலிலே அடிமையாக சிறு பெண்கள் வேலை செய்யணும். கோவில் பூசாரிகளும் ஊர் பெரிய மனுஷர்கள் என்று சொல்லிக் கொள்கிறவர்களும் இந்த சின்னஞ்சிறு குழந்தைகளை தவறாக பயன்படுத்துவார்கள். எனக்கு 2 குழந்தை இருக்கு. இந்த காரியத்தை குறித்து நான் வாசிக்கும் பொழுது பதை பதைக்கிறது இருதயம். இதை பார்த்த ஏமி கார்மைக்கல் டோனாவூரிலே அநாத இல்லம் அமைத்து தேவதாசி முறை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி போராடினார். அதில் வெற்றியும் பெற்றார். இதான் ஏமி கார்மைக்கலுடைய வரலாறு. ஐடா ஸ்கேடர் உங்களுக்கு தெரியும். ஸ்கேடர்னு தான் என்னுடைய 2வது பெண் குழந்தைக்கு நான் பேர் வைத்திருக்கிறேன்.
அந்த ஸ்கேடர் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்தபோது கண்டதெல்லாம் பிரசவம் ஆண் பார்க்க கூடாது, பெண் தான் பார்க்க வேண்டும் என்று சொன்னதின் விளைவாக அநேக பெண்கள் பிரசவத்தில் மரித்தார்கள். உடனே ஸ்கேடர் அமெரிக்காவுக்கு சென்று மருத்துவ கல்வி பயின்று இங்கே வந்து மருத்துவமனை கட்டி அநேக பெண்கள் மருத்துவம் படிப்பதற்கு அஸ்திவாரத்தை போட்டார்கள். இப்படி ஆதி மிஷனரிகள் இந்தியாவுக்கு வந்து இந்திய மக்களுக்காக அநேக நன்மைகளையும் சேவைகளையும் தொண்டுகளையும் செய்தார்கள். அதற்கு இந்திய தேசம் கிறிஸ்தவர்களுக்கு காட்டின நன்றி என்ன? கிரகாம் ஸ்டெயின்ஸையும் அவருடைய இரண்டு மகன்கள் பிலிப்பையும் தீமோத்தேயுவையும் ஜீப்பில் நெருப்பு வைத்து கொளுத்தி சாகடித்தார்கள்.